இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி மூன்று. நான் பாடும்போது என் உதடும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். ஆமேன். நம்ம பாடும்போது, தேவனை துதிக்கும் போது நம்ம உதடுகள் கெம்பீரித்து மகிழ வேண்டும். அவர் நம்ம ஆத்துமாவை மீட்டு கொண்டார். விலை உயர்ந்த இரத்தத்தை சிந்தி நம் ஆத்துமாவை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்டு கொண்ட தேவனை நம்ம கெம்பீரித்து பாட வேண்டும். உலகமான பாடல்கள், உலகமான காரியங்களை பேசாமல் தேவனை எப்பொழுது துதித்து பாட வேண்டும். இரவும் பகலும் எந்நேரமும் தேவனை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். உலகமான சிந்தனையில் இல்லாமல் இரவும் பகலும் தேவனுடைய வசனத்தை தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம படுத்தாலும் எழுந்தாலும் தேவன் அறிந்து கொள் அறிந்து கொள்கிறவராயிருக்கிறார். அவர் ஒவ்வொரு நம்மளுடைய செயலும் தேவன் அறிந்து வைத்திருக்கிறவராயிருக்கிறார். அதனால் நாம் என்ன யோசிச்சாலும் என்ன பேசினாலும் ஞானத்தோடு பேச வேண்டும். அவர் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு கேட்கிறவராயிருக்கிறார். அதனால் தேவனை ஒவ்வொரு நேரமும் துதித்து பாட வேண்டும். நம்ம என்ன வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அந்த நேரத்தில் தேவனை மனதில் நினைத்து நம்ம துதித்து பாட வேண்டும். தேவனை நினைக்க வேண்டும். சங்கீதம் இருபத்தி எட்டு ஏழாவது வசனம் சொல்லுது, நான் என் பாடலால் அவரை ஸ்தோத்தரிப்பேன். ஆமேன். நம்மளுடைய ஒவ்வொரு பாடலினாலும் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்மளுடைய நம்மளுடைய ஜீவனை காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அதனால் தேவனை துதித்து பாட வேண்டும். தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும். இந்த வசனத்தின்படியே தேவன் நம்மளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.